இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு தேவனின் ஆவியால் எப்படி வழிநடத்தப்பட வேண்டும். வசனம் ரோமர் எட்டு பதினாலு. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளை என்பதற்கான அடையாளம் என்ன? நம்ம பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுதல் தான். அதாவது உலக ஆசைகள், மாம்ச காரியங்கள் அல்ல, ஆவியின் வழி நடத்துதலே நமது வாழ்க்கையை நிர்ணயிக்க வேண்டும் என்பது. இப்போ நம்முடைய அடையாளம் நான் இந்த உலகில் பிறந்தவன் என்பதில்லை, நான் தேவனில் இருந்தே தோன்றினவன் என்பதில் இருக்கிறது. அப்போ நாம் யார் என்பதை இந்த உலகம் தீர்மானிக்க விடக்கூடாது. நம்ம உண்மையான அடையாளம் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்தும் போது அந்த அடையாளம் தினமும் வெளிப்படுகிறதா இருக்குது. அப்போ பரிசுத்த ஆவியானவரை நம்ம வாழ்க்கையில் பின்பற்றினால் அவர் சொல்லுகிற காரியத்தை கேட்கும் பொழுது பாருங்க, நம்ம உண்மையாகவே தேவ பிள்ளைகளாய் நடக்கிறோம். இப்போ ஒரு விசுவாசி, ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லும் போது அவன் நியாயப்பிரமாணத்தின் மூலமாகவோ இல்லாட்டி ஆவியின் மூலமாகவோ வழிநடத்தப்படுகிறார்கள். வேதம் சொல்கிறது, தேவனுடைய பார்வையில் நியாயப்பிரமாணத்தினால் நடத்தப்பட்ட ஒரு மனிதனுமே இல்லையா. அதாவது இப்போ நீங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி வாழணும்னா அது சொல்லுகிறது எல்லாவற்றையும் கீழ்ப்படிய வேண்டும். அதில் ஒன்றை கூட நீங்கள் தவற விட்டீங்கன்னா அந்த நியாயப்பிரமாணம் முழுவதும் நீங்கள் கடைப்பிடிக்கவில்லை என்ற அர்த்தம். ஆனால் புதிய உடன்படிக்கையில் இயேசு ர இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக நாம் துதிக்க வேண்டும். அவர் இரத்தத்தினால் நாம் பாருங்க அந்த நியாய பிரமாணத்திலிருந்து நம்ம விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம கிருபையின் கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தேவன்கிட்ட நம்ம ஒருவேளை தவறு செய்தால் கூட, ஒரு குற்றம் பண்ணா கூட என்ன பண்ணுறோம்? தேவன்கிட்ட போயிட்டு, ஆண்டவரே உங்கள் ரத்தத்தினால என்னை கழுவுங்கப்பா, என் குற்றங்களை மன்னிங்கப்பான்னு சொல்லி நம்ம மனம் திரும்புகிறப்போ, மனம் திருந்துகிறப்போ பாருங்க, தேவன் நம்மளை மன்னித்து வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. இன்னும் ஒரு மேலே ஒரு படி போகும் பொழுது அந்த குற்றங்கள் கூட நம்ம அவாய்ட் பண்ண முடியும் பாருங்களேன். ஏன்னா அந்த பரிசுத்த ஆவியார் நமக்குள்ள வாசம் செய்கிறபடியால் அவர் உள்ளே இருந்து கண்டித்து உணர்த்துவார், இதை செய்யாத. அவருடைய சத்தத்தை கேட்டு வாழ்கிறது தான் உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கை. அன்றைக்கு பழைய ஏற்பாட்டில் பாருங்க, தேவனை எல்லாரும் எப்படின்னா ஒரு பயத்தோட, கண்டிப்பாக ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு தேவன், நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டா அவர்கிட்ட போகவே முடியாது, ஜெபிக்க கூட நேர போய் அவர் பண்ண முடியாது, ஜெபிக்கிறது கூட அவர்கிட்ட உரிமையாய் ஜெபிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு பாருங்க, அந்த இயேசு கிறிஸ்து, அந்த தேவன் நமக்கு இயேசு கிறிஸ்துவை கொடுத்து பாருங்க, ஒரு மூத்த சகோதரனை கொடுத்து நம்ம நம்மளுடைய பாவங்களை சுமந்து அவருடைய பரிசுத்தத்தை நிமித்தம் நாம் நீதிமான்களாய் தேவன் நம்மளை பார்க்கிறார். நம்ம இன்றைக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திகிற சுவீகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர், அவர் நம்மிடம் இருந்து எது எதையாவது எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஆத்மாவில ஒரு மூத்த சகோதரனை போல் முதிர்ச்சி அடைய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். நம்ம ஆவியில் நம்ம ஏற்கனவே அவரை போலே அவர் போ அவரை போலவே இருக்கிறோம். நம்ம ஆத்மாக்களுக்கு உதவி தேவை என்பது நம்மளுக்கு அனைவருக்கும் தெரியும் பாருங்க. பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை நாம் கேட்கும் பொழுது, அவருடைய உதவியை நாம் நாடும் பொழுது நம்ம பாருங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியும். அவர் நம்மை வழி நடத்தும் பொழுது அவர் உதவியாளராய் ஒரு தேற்றவாளனாய் நம்மளை பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துகிறார். யோவான் பதினாறு பதிமூன்றுல இப்படி சொல்லுகிறது, சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழி நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் நம்மை சத்தியத்துக்குள்ள வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார் பாருங்க. நம்மளுக்கு முன்கூட்டியே சில காரியங்களை உணர்த்தி அந்த பாதையில் நடக்க அவர் நம்மளை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். கலாத்தியர் ஐந்து பதினெட்டுல ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. அப்போ நம்ம நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து வாழணும்னு நினைத்தா ஆவியிலே வாழ முடியாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடக்க முடியாது. அதனால தான் சொல்றார் தேவன், நம்ம என்றைக்கு இயேசு கிறிஸ்து ரத்தத்தை நாம் விசுவாசிக்கிறோமோ அன்றைக்கே பாருங்க அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இருந்து நம்மளை வழிநடத்துறார். அவர் சத்தத்தை கேட்டு நாம் நடக்கும் பொழுது ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களாக இருக்கிறோம். அவரின் வழிநடத்தலின்படி நடக்கும் பொழுது அவருடைய புத்திரராய் நாம் இருக்கிறோம், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, பரிசுத்த ஆவியினாலே நாங்கள் வழி நடத்தப்படும்படியாக தீர்மானிக்கிறோம். எங்களை எங்களை குற்றப்படுத்துகிற மாம்ச எண்ணங்கள், பயங்கள், சந்தேகங்கள், குழப்பங்கள், பரிசுத்த நிலைக்கு எதிராக வரும் பிரச்சனைகள், இவை யாவற்றையும் இயேசு நாமத்தில் கண்டித்து அப்புறப்படுத்துகிறோம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.